நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
ரெண்டு பேரும் லாக்கர் ரூம் கிட்ட நின்னுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், சதி சார் உள்ள போனாரா? உள்ள போனதும் டோர் தானா லாக் ஆயிருச்சு.
அப்படின்னா வெளிய இருந்து ஓபன் பண்ணி விட வேண்டியதானே?
அதுல தான் சார் ஒரு சின்ன சிக்கல்.
சிக்கலா? என்ன?
சதி சார் மட்டும் உள்ள போய் மாட்டியிருந்தா பரவாயில்ல, பின்னாடியே ரியாவும் போனா. அதான் தானா லாக் ஆச்சா இல்ல அவங்களே லாக் பண்ணிட்டாங்களான்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறோம்.
ம், ஆபீஸ் உருப்பிட்ட மாதிரிதான்.
சார் இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டா திறந்து விடுங்க.
ஆதி சார், நீங்க ஆள் தான் வளர்ந்துருக்கீங்களே தவிர அறிவு கொஞ்சம் கூட வளரல.
என்ன, எனக்கு அறிவில்லையா?
ஆமா சார், லவ்வர்ஸ் உள்ள இருக்காங்க, சின்னஞ்சிருசுங்க. இந்நேரத்துக்கு அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகி அது எங்கெங்க போயிருக்குமோ. இந்த நேரத்துல கதவை திறந்தா டிஸ்டர்பிங்கா இருக்காது?
சரி, அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றதா உத்தேசம்?
அவங்க ரெண்டு பேரும் அவங்களா தெளிஞ்சு கதவை தட்டிட்டு வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ண போறோம்.
ஓ, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, கையில ஒரு டார்ச் லைட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க.
எதுக்கு டார்ச் லைட்டை கையில பிடிக்க சொல்றாரு? எனக்கும் தெரியலையே. சார், டார்ச் லைட் எதுக்கு? இது பகல் தானே, நல்லா எங்களுக்கு கண்ணு தெரியும்.
ஓ, புரியல. சரி, புரியாத வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் இங்கே நில்லுங்க, நான் போய் வேலையை பாக்குறேன்.
ஆ சரிங்க சார். சார் சார் போயிடாதீங்க, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
இன்னொரு விஷயமா? என்ன?
ஏன் சார் அந்த விஷ பாட்டில எப்படி லவ் பண்றீங்க?
விஷ பாட்லா? யார் சொல்ற நீ?
அதான் சார், உங்க வீட்டுக்கு ஊர்ல இருந்து ஒரு பட்டிக்காடு வந்திருக்கே, அதை தான் சொல்றோம்.
உங்க ரெண்டு பேருக்கும் வாய் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு. ஆபீஸ்க்கு வந்தமா வேலையை பார்த்தமான்னு மட்டும் இருங்க. அதை விட்டுட்டு என் பர்சனல் பத்தி பேசுனீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
சார் நீங்க கோவப்படுறது நியாயம்தான், ஆனா நீங்க கோவப்படுற அளவுக்கு அவங்க ஒருத்தர் இல்ல.
Keerthi, mind your words.
ஐயோ சார், நாங்க மைண்ட் பண்ணி தான் பேசுறோம், உங்க மைண்ட் குள்ள தான் ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மண்டைக்குள்ள இருக்கிறது மூளையா இல்ல களிமண்ணான்னு திறந்து ஓபன் பண்ணி பாருங்க. ஏன் சார் இத்தனை வருஷமா இந்த ஆபீஸ்ல வேலை பாக்குறோம், நாங்க யாரையாவது பத்தி ஏதாவது உங்ககிட்ட இப்படி பேசியிருக்கோமா? நாங்க சொல்ல வரத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
அப்படி என்ன சொல்ல போறீங்க? என் காவியா பத்தி பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் உங்களுக்கு இல்ல.
சார் அவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலி அவங்க கொஞ்சம் ஓவர் பொசிட்டிவா இருக்காங்க. அது பொசசிவ் கூட இல்ல, சைக்கோ தனம். நாங்க விளையாட்டா உங்களை பத்தி பேசினப்போ எங்களை கொன்றுங்கிற அளவுக்கு மிரட்டினாங்க. அவங்களும் அவங்க அப்பாவும் பேசிக்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஐஷு மேடம் சுத்தமா பிடிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மையா?
அட ஆமா சார், நாங்க எதுக்காக உங்ககிட்ட போய் சொல்ல போறோம்? எங்க ரெண்டு பேருக்கும் உங்களை பிடிக்கும் தான், நாங்க ரெண்டு பேருமே உங்களை லவ் பண்றோம் தான். ஆனா அதுக்காகலாம் நான் உங்ககிட்ட போய் சொல்லல. அவங்க பேசுறத பார்க்கும்போது எப்படி இவங்களை போய் ஆதி சார் லவ் பண்ணாருங்கிற அளவுக்கு எங்களுக்கு தோணுச்சு. சார் நீங்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனா அந்த பொண்ணு மட்டும் வேண்டாம், உங்களுக்கு சரியா வர மாட்டாங்க சொல்லிட்டேன். அவங்க மட்டும் உங்க லைஃப்ல வந்தா நீங்க சதி சார் ஐஷு மேடம் ஒன்னாவே இருக்க முடியாது. பேச பேச போயிட்டாரு. நம்ம சொன்னதை நம்பியிருப்பாரா நம்பியிருக்க மாட்டாரா? நம்புனா என்ன நம்பாட்டி என்ன, சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை சொல்லிட்டோம், அதோட விட்டுருவோம். ஆமா இதுக்கு ரெண்டும் உள்ள என்ன பண்ணும்? அதானே உள்ள போய் ஆஃப் அன் அவர் ஆச்சு, இன்னும் சத்தத்தையே காணோம். ஒருவேளை உள்ளே படுத்து தூங்கி பட்டறையை போட்டிருப்பாங்களோ?
சிச்சி, அப்படிலாம் இருக்காது. சதி சார் ரொம்ப டீசென்ட். காதலை சேர்த்து வைக்க அவன் ஏழு கடலையே தாண்டான். ஆஃப்டர் ஆல் காவல் தானே, நிப்போம்.
உன்னை முதல் முறை முதல் முறை பார்த்தேன், நீயும் எனக்கென பிறந்ததை உணர்ந்தேன். நீ பல முறை தொடர்வதை அறிந்தேன், என்னை உனக்கென கொடுத்திட துணிந்தேன்.
ஒரு குரல் கொடுத்து பாப்போமா? இப்படியே நின்னுட்டு இருந்தா இன்னைக்கு ஃபுல்லா வேலை ஓடாது. சாரும் வெளியே போயிட்டாரு. சரி சரி, கூப்பிட்டு பார்க்கலாம். ரியா, சதி சார்.
நீ எனக்குள் வசிக்க பரிதவித்தேன்.
ரொம்ப நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
மிதுனா மிதுனா என் மிதுனா, மனம்
வெளியே இருந்து அஞ்சலி கூப்பிடுறான், வாங்க போலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம்.
படித்திடும் புது நிபுணா.
இன்னைக்கு இது போதும், விடுங்க.
ஏய் என்னடி, இன்னும் கொஞ்ச நேரம்.
மதனா மதனா மன்மதனா, என்னை மடக்கிய மந்திரனா.
நீங்க நாள் ஃபுல்லா நின்னுட்டே இருந்தாலும் இதையே தான் சொல்லிட்டே இருப்பீங்க. விடுங்கங்க. ரியா, சதி சார். ஏய், உள்ள இருக்கீங்களா இல்ல தூங்கிட்டீங்களா? ஏய் இருக்கும் இருக்கும், ஓபன் பண்ணு. ஏய் டக்குனு ஓபன் பண்ணி விடுறீ, அடுத்த ரொமான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட போறாங்க. ஏங்க டோர் ஓபன் ஆயிருச்சு, விடுங்க.
ம் விடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன, நான் உங்களை விட்டு போக கூடாது எப்பவும், அதானே?
ம் அதேதான்.
நம்ம லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் ஓராயிரம் முறை இதை சொல்லியிருப்பீங்க. நான் எப்பவும் உங்களை விட்டு போக மாட்டேன், போதுமா?
என் மேல ப்ராமிஸா?
உங்க மேல, நம்ம காதல் மேல ப்ராமிஸா உங்களை விட்டு எந்த சுச்சுவேஷன்லயும் போக மாட்டேன். ஆனா ஒண்ணு, எனக்கு பொய் சொன்னா மட்டும் சுத்தமா பிடிக்காது. ஏதாவது என்கிட்ட பொய் சொன்னீங்க நிச்சயமா உங்களை விட்டு போக மாட்டேன். ஆனா பயங்கரமா சண்டை போடுவேன், சரியா? அதனால என்கிட்ட எப்பவும் எதுக்காகவும் பொய் மட்டும் சொல்லக்கூடாது.
ஒருவேளை ஏதாவது சூழ்நிலையில பொய் சொல்லியிருந்தா?
அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு தெரிய வரும்போது சண்டை போடுவேன். அப்ப இதுக்கு முன்னாடி என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்களா?
பொய் சொன்னதில்ல, ஆனா ஒரு உண்மையை உங்ககிட்ட மறைச்சிருக்கேன்.
உண்மையை மறைக்கிறதும் ஒரு வகையில பொய் சொல்றதுக்கு சமந்தான். அதனால என்கிட்ட எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லிருங்க.
என்னால இப்ப சொல்ல முடியாது ரியா, நிச்சயமா ஒரு நாள் உங்ககிட்ட சொல்றேன்.
ம், மிஞ்சி மிஞ்சி போனா அப்படி எதை மறைச்சிருக்க போறீங்க? என்ன உங்க எக்ஸ் லவர் பத்தி சொல்ல போறீங்களா?
என் எக்ஸ், என் பாஸ்ட், என் ஃபியூச்சர், என் பிரசன்ட் எல்லாமே நீ தாண்டி. அதெல்லாம் இல்ல, இது வேற ஒரு விஷயம். தெரிஞ்சா நீ என் மேல கோவப்படுவ.
அப்படி இல்லைங்க, என்கிட்ட மறைக்கிறீங்க. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
சொல்றேன், இப்போதைக்கு என்னால முடியாது, ஒரு நாள் நிச்சயமா சொல்லுவேன்.
ம், நீங்க எப்ப சொன்னாலும் ஓகே தான். சரி வாங்க போலாம்.
டேய், பத்திரிக்கை அடிச்சு வந்தாச்சுடா. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ஏமா இருபத்தி நாலு மணி நேரத்துல பிளைட்ல கொண்டு போய் கொடுத்தா கூட எல்லாருக்கும் கொடுத்து முடிக்க முடியாது. வேணும்னா இன்விடேஷன் ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லாருக்கும் சென்ட் பண்ணிடலாம்.
டேய், அதெல்லாம் அவ்வளவு மரியாதையா இருக்காதுடா.
ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு எல்லாருக்கும் அனுப்ப முடியாது. சும்மா அக்கம் பக்கத்துல இருக்கிற சொந்த பந்தத்தை மட்டும் கூப்பிட்டா போதும்.
அதுவும் சரிதான். எப்படியும் அனீஷ்க்கு கல்யாணம்னு தெரிஞ்சா அவங்க அவங்க கூப்பிடாமே வந்துருவாங்க. சரி சரி, கல்யாணத்துல எந்த குறையும் வரக்கூடாது. எல்லா ஏற்பாடையும் பண்றதுக்கு ஆளை வர சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் பாத்துக்கோ. டேய், யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், வாப்பி பார்க்கலாம்.
அம்மா, போஸ்ட். போஸ்டா? போஸ்ட் யார் பேருக்கு வந்திருக்கு? நேம் அனீஷன் தான் சார் போட்டிருக்கு. உங்க பேருக்கு தான் வந்திருக்கு. இதுல ஒரு சைன் போட்டுட்டு வாங்கிக்கோங்க சார்.
டேய், ஏதோ லெட்டர் அவனுக்கு தான் போல. சரி வா, நம்ம போய் வேலையை பார்க்கலாம்.
சார் அப்புறம் நான் உங்க பெரிய ஃபேன், ஒரு செல்ஃபி கிடைக்குமா? ம், எடுத்துக்கோங்க. ஆ, thank you sir.
பாத்தியாடா என் மகன் எவ்வளவு ஃபேமஸ்னு?
ஆமா ஆமா, ரொம்ப ஃபேமஸ் தான். நடிச்சது ரெண்டு மூணு டப்பா படம், அதுவும் சரியா ஓடல.
சரியா ஓடாம தான் இத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்களா? ஆளை பாராள.
உங்க பையன் பெருமையை நீங்க மட்டும்தான் பேசிக்கணும். என்னடா ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு, என்ன ஃபேன்ஸ் அனுப்பியிருக்காங்களா? தெரியலடா, இரு பாக்குறேன். I am coming soon. லெட்டர்ல வேற எதுவுமே எழுதல. இந்த லெட்டர் எங்க இருந்து வந்திருக்கு? குன்னூர். குன்னூர் இலக்கியாவோட ஊராச்சே. அப்போ இந்த லெட்டரை இலக்கியா தான் அனுப்பியிருக்கா. ஆமா, குன்னூர் இலக்கியாவோட ஊர் தான். இலக்கியா தான் இந்த லெட்டர் அனுப்பியிருக்கா. என்கிட்ட சீக்கிரம் வரப்போறா.
தம்பி, லெட்டர்ல அப்படி என்ன இருக்கு இவ்வளவு சந்தோஷப்படுற?
இப்ப இது அம்மா கிட்ட சொன்னா டென்ஷன் ஆகி மறுபடியும் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். இதை இப்போதைக்கு அம்மா கிட்ட மறைக்கிறது தான் சரி. இதை யார்கிட்டயாவது உடனே சொல்லி ஆகணும். ஐஷு கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ஃபேக் மேரேஜ் டிராமாவை ரொம்ப நாள் கண்டினியூ பண்ணணுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா நல்ல வேலை, என்னோட இலக்கியா என்கிட்ட வரப்போறா. டேய், அம்மா கேட்டுட்டு இருக்காங்க, அமைதியா நின்னு திங்க் பண்ணிட்டே இருக்க. அப்படி என்னடா லெட்டர்? அது அது ஒண்ணும் இல்லடா, யாரோ ஒரு பொண்ணு சும்மா I love யூன்னு எழுதி அனுப்பியிருக்கா, அவ்வளவுதான். பாருடா. ம் மவனே, இந்த மாதிரி லெட்டர்லாம் அவாய்ட் பண்ணிக்கோ. அப்புறம் ஃபியூச்சர்ல ஐஷு கிட்ட உருட்டு கட்டையான அடிதான் வாங்கணும். சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு நாள் கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு வெளியே போக கூடாது.
இல்லம்மா, ஒரு முக்கியமான வேலை, நான் உடனே போகணும். அப்படி என்னப்பா முக்கியமான வேலை, அதுவும் இந்த நேரத்துல? அது எனக்கு உடனே ஐஷுவை பார்க்கணும்னு தோணுது.
பாரா, உன் வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஐஷுவை பார்க்க தானே? அப்படின்னா நீ போயிட்டு வா. ஆனா நீ தனியா போக வேண்டாம், கூட இவனை கூட்டிட்டு போ. கார் நீ ஓட்ட வேண்டாம், பால ஓட்டட்டும்.
ஆ சரிம்மா, நான் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்.
இங்க உடனே வந்து கழட்டுறதுக்கு ஒரு வேலையும் இல்ல, நீ பார்த்துட்டு பொறுமையாவே வா. அப்புறம் என் மருமகளை கேட்டதா சொல்லு.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? நேத்து தானே ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு நாள்ல இங்கே தான் வர போறாங்க.
ஏய், நேத்து பாத்துக்கிட்டா ஒரு நாள் ஆயிடுச்சுல.
போற போக்கு பார்த்தா உங்க மருமக வந்ததும் உங்க மகனையும் வீட்டு விட்டு துரத்தினாலும் துரத்திடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா அதுவும் நிச்சயமா நடக்கும்.
அனீஷ், ஃபியூச்சர்ல எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்து கூட. சரி சரி, பேசிட்டு இருந்தா டைம் ஆயிரும், சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க மாப்ள, ஷைலு பார்க்காம இருக்க முடியல போல. ஆ ஆமா மாமா, ஷைலு வீட்டுல தானே இருக்காங்க. அது தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க. இன்னைக்கு அவளுக்கு லீவு தான், இன்னைக்கு முழுக்க வீட்டுல தான் இருப்பான். சரி, நான் அவளை கூப்பிட்டு விடுறேன், நீங்க உட்காந்து பேசிட்டு இருங்க. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். ஒண்ணு என்ன மாப்ள, ஓராயிரம் கூட கேளுங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஷைலுவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே? இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி ஒரு கேள்வியை கேக்குறீங்க? சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான். என் பொண்ணு நான் கிழிச்ச கூட தாண்ட மாட்டான், அந்த மாதிரி தங்கமா வளர்த்துருக்கேன். நான் சொன்னதுக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறா. இருந்தாலும் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவா. அவ கொஞ்சம் வெறப்பா பேசுவா, ஆனா அதுக்காக என் பொண்ணை தப்பால நினைச்சிடாதீங்க. சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா. சரி, நீங்க ஷைலு வர சொல்லுங்க. ஆ சரிங்க மாப்ள.
அம்மாடி, மாப்பிள்ளை உன்னை பார்க்க வந்திருக்காருடா.
ஸோ அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையப்பா, சும்மா போகிற இடத்துலலாம் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. இது பத்தாத குறைக்கு வீட்டுக்கு வேற அடிக்கடி வராரு.
உன் மேல அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காரு. இந்த மாதிரி மாப்பிள்ளை கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டே இருக்காத, பாவம் ரொம்ப குழம்பி போய் இருக்காரு. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோன்னு நினைச்சிட்டு இருக்க தம்பி, அதனால கொஞ்சம் அவர்கிட்ட பொறுமையாவே பேசு.
ஓ, அதான் ரோட்ல வச்சு அவாய்ட் பண்ணிட்டு போனானா? இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்காகலாம் நான் என்ன மாத்திக்க முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்.
என்னம்மா சொல்றது புரியுதுல? மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தன்மையா பேசு, எல்லார்கிட்டயும் இருக்கிற மாதிரி இருக்காத. அப்புறம் கல்யாணத்துல விருப்பமான்னு கேட்டா விருப்பம்னு பளிச்சுன்னு சொல்லிடு. அதை விட்டுட்டு சுத்தி வளைச்சு ஏதாவது பேசுறங்கிற பேர்ல அவரை குழப்பி விட்டுறாத.
ம் சரிங்கப்பா.
ஆ சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அப்பாவுக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க.
சரிடா, அவர்கிட்ட பார்த்து பக்குவமா பேசு.
சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
பொண்ணுங்க புடவை கட்டினாலே அழகு, இதுலயும் பொட்டு வச்சா இன்னும் அழகா இருக்கும். இந்த கல்யாணத்துல உண்மையாவே அவங்களுக்கு விருப்பம் இருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இங்க இருந்து கிளம்பணும். ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி ஒரு குழப்பம்.
வந்தது கூட தெரியாம என்னத்தையும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி அப்பா சொன்னாரு. நீங்க என்னடானா அமைதியா உட்காந்து பார்த்துட்டே இருக்கீங்க.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், ஆனா எப்படி கேட்கறதுன்னு தான் தெரியல.
வாயால தான் கேட்கணும்.
இந்த காமெடியை கேட்டு சிரிக்கிற மைண்ட் செட்ல இப்ப நான் இல்ல. உங்களுக்கு இந்த கல்யாணத்துல உண்மையாவே விருப்பம் இருக்கா இல்லையா?
இது என்ன புதுசா கேட்குறேன்? இந்த கேள்விக்கு தான் ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேனே.
சரி, மறுபடியும் ஒரு கிளாரிட்டிக்காக கேட்கறேன், இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
எனக்கு பொதுவாகவே இந்த கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லை. என்னோட ஆம்பிஷன் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு நினைச்சதுதான், அதை அடைஞ்சிட்டேன். இனி அடுத்தடுத்த லெவலுக்கு நான் போகணும், அது மட்டும்தான் என்னோட எய்ம். அதை தாண்டி நான் வேற எதை பத்தி யோசிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இத்தனை வருஷமா என்னை பெற்று வளர்த்த அப்பாவை எனக்கு கஷ்டப்படுத்த விருப்பம் இல்லை. அவரோட ஒரே ஆசை நான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது. அதுக்காக தான் இந்த கல்யாணம்.
சரி, உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைங்கிறனால மட்டும்தான் எனக்கு ஓகே சொன்னீங்களா?
என் அப்பா பார்த்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலன்னா அதை சொல்றதுக்கான ரைட்ஸ் எனக்கு இருக்கு. பிடிக்கலன்னா மூஞ்சிக்கு நேராக பிடிக்கலன்னு சொல்லியிருப்பேன். ஆனா அன்னைக்கு நீ சொன்னல என்னோட ஆம்பிஷனுக்கு நீ குறுக்க இருக்க மாட்டேன்னு, என்னோட சம்மதம் இல்லாம என்னை நெருங்கவோ என்னை தொந்தரவு பண்ணவோ மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் உனக்கு ஓகே சொன்னேன்.
உங்க அப்பாக்காக தான் நீங்க ஓகே சொன்னீங்கன்னா எனக்கும் தெரியும். ஆனா ஃபியூச்சர்ல உங்க மனசை மாத்திரலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. உண்மையாவே உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், ஒருவேளை உங்க லைஃப்ல வேற யாராவது இருந்தா, நீங்க வேற யாரையாவது லவ் பண்ணா, இல்ல உங்க மனசுல வேற ஏதாவது ஒரு கவலை இருந்தா, எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோட என்கிட்ட ஷேர் பண்ணலாம்.
எப்பவும் ஜாலியா பேசி கடுப்பேத்துவான். இன்னைக்கு இவ்வளவு சோகமா பேசி கடுப்பேத்திட்டு இருக்கான். இவனுக்கு என்ன ஆச்சு?
ஷைலு, உங்களை தான் கேட்டேன்.
நீங்க சொல்ற மாதிரிலாம் எனக்கு எதுவும் இல்ல. அப்படி இருந்தாலும் அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. எப்பவும் சிரிச்சு காமெடி பண்ணிட்டு கடுப்பேத்துவேன். இன்னைக்கு என்னடானா கேள்வி மேல கேள்வியே கேட்டுட்டு இருக்கேன். உனக்கு எது கேட்கறதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா கேளு.
என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்க சொன்ன பிறகு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறது அநாகரிகம். நான் கிளம்புறேன்.
அவனுக்கு பிடிக்கும்னு சொல்லி தான் நெத்தியில பொட்டு வச்சுட்டு வந்திருக்கோம். அதை கூட கவனிக்காம இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா பிடிக்கலையான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கான்.
ஐஷு, பாத்தியா என் பொண்டாட்டிய பல வித்தைகளை கைக்குள்ள வச்சிருக்கா.
ஆமாடா ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேலையே செய்ய தேவையில்ல. இவ மெகந்தி போட்டு பொழைச்சுக்குவா. ஒரு கைக்கு ஐநூறு ரூபாவாம். அதுவும் எனக்கு ஏதோ ஆஃபர், மத்தவங்களுக்குலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறாளாம்.
ஐஷு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன், நீங்க கொடுக்கலாம் வேண்டாம்.
நீ சீரியஸா கேட்டாலும் நான் கொடுக்க போறதில்ல. வேணும்னா இதுக்கு பதிலா உன் கல்யாணத்துக்கு வந்து கல்யாணத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு வரைக்கும் நானே பண்றேன்.
போங்க ஐஷு.
ம், பாரு வைக்கத்த.
ஏய், என்ன ஏற்பாடு பண்ணிடுவோமா?
சீ, போங்கங்க.
டேய் டேய் டேய், நானும் நடுவுல இருக்கேன்டா. அம்மாடி, கொஞ்சம் இங்க பார்த்து போடுங்க. ஆதி எங்க? ஆபீஸ் விட்டு வந்ததுல இருந்து ஆளே காணோம். என் கல்யாணத்துல நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் என் கூடயே இருக்கணும்.
அதெல்லாம் இருப்போம் ஐஷு. அந்த நாய்க்கு ஏதோ தலைவலி போல ரூம் அடைச்சுக்கிட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். அப்பப்ப அவனுக்கு ஏதாவது கிறுக்கு பிடிச்சிரும். கொஞ்ச நேரத்துல வந்துருவான், விடு. ஏய் என்னடி, அவ கை கிடைச்சதுங்கிறதுக்காக போட்ட டிசைனையும் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம், அதெல்லாம் அப்படிதான்.
அதுக்குன்னு இப்படியா? ஒரு நாலு முட்டை நாலு கோடு, நாலு முட்டை நாலு கோடு, இதுதான் ஃபுல்லா ஃபில் பண்ணி விட்டுருக்கேன்.
ஓ, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க. இந்தாங்க மெகந்தி, இதை நீங்களே போட்டு விட்டுருங்க.
நீ எனக்கும் இதெல்லாம் வரைய தெரியும், ஆனா கையில வராது.
அப்போ கால்ல வரைஞ்சு விடுங்க.
ஏய், நீ கிண்டல்லாம் பண்ணாத, எனக்கு உண்மையாவே நல்லா வரும். வேணா உன் கையை கூட நான் வரைஞ்சு காமிக்கிறேன்.
ம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
நம்பி கொடுடி, ஒண்ணும் பண்ண மாட்டேன். எவ்வளவு அழகா போட்டு விடுறேன்னு மட்டும் பாரு. கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாரும் உன் கையை தான் பாப்பாங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஐஷு, சென்டர்ல என்ன போடட்டும்? டிசைன் போட்டுடவா இல்ல உங்க நேம் எழுதவா? என்னோட நேமையும் அவரோட நேமையும் சேர்த்து எழுதிருங்க.
ஓ ஓ, அவரோட நேமா? பாரா.
ம், ஓகே.
ஐஷு
பாரா, வாங்க சார். இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். நடுவுல டிசைன் போடுறதா இல்ல நேம் எழுதுறதா கேட்டா உங்க பேரை சேர்த்து எழுத சொல்றாங்க. அவ்வளோ லவ்.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன், பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன்.
என்ன அனீஷ், ரெண்டு நாள் கூட உங்களால பார்க்காம இருக்க முடியல போல. அப்படிலாம் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
என்னாச்சு சார், ஏதாவது ப்ராப்ளமா?
இல்ல ப்ராப்ளம்லாம் இல்ல, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் தனியா வரீங்களா?
ம் இருங்க வந்துடுறேன். ஹலோ ஹலோ, அப்படிலாம் நீங்க வந்தது கூட்டிட்டு போயிட முடியாது. இந்த மெகதியை ஃபுல்லா போட்டதுக்கு அப்புறம் தான் நான் அனுப்பி விடுவேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே, நான் வெயிட் பண்றேன்.
சும்மா தான் சொன்னேன், உங்க ஒய்ஃபை நீங்க கூட்டிட்டு போலாம். இன்னும் ரெண்டு நாள்ல மேரேஜ் வச்சுட்டு அப்படி என்ன பேசுவாங்க?
ம் ஃபர்ஸ்ட் நைட்டை முதல்ல வச்சுக்கலாமா இல்ல கல்யாணத்தை முதல்ல வச்சுக்கலாமான்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
சி லூசு.
சரி, நமக்கு எது ஃபர்ஸ்ட் வச்சுக்கலாம்?
ம் எதுனாலும் ஓகே.
வர்றா.
என்ன சார் ஏதோ பேசணும்னு கூப்பிட்டுட்டு அமைதியாவே நிக்கிறீங்க, சொல்லுங்க. அப்படி என்ன முக்கியமான விஷயம்? இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். பொதுவா மாப்பிள்ளை இந்த மாதிரி டைம்ல வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஆன்ட்டி எப்படி உங்களை அனுப்புனாங்க?
நான் ஐஷு பார்க்க போறேன்னு சொன்னதும் அம்மா உடனே அனுப்பிட்டாங்க. எங்க அம்மாவுக்கு தான் உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சே.
ஆனா உங்களுக்கு தான் என்ன பிடிக்கல.
எனக்கும் உங்களை பிடிக்கும்.
ஆ பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்னா ஆஸ் அ ஃப்ரெண்டா பிடிக்கும்.
ஓ அப்படி, ஓகே ஓகே. சரி என்ன விஷயம் அத முதல்ல சொல்லுங்க.
உங்களை பார்த்ததும் வந்த விஷயத்த மறந்துட்டு பாருங்க. ஐஷு, ஆக்சுவலி எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
என்னது லெட்டரா? என்ன சார் லவ் லெட்டரா? ஆமா, யார் கொடுத்தா?
ஏங்க அதெல்லாம் இல்ல, லெட்டர் குன்னூர்ல இருந்து வந்திருக்கு.
குன்னூர்ல இருந்து வந்தா என்ன, என்னூர்ல இருந்து வந்தா என்ன, எதுவா இருந்தாலும் படிக்க வேண்டியதானே.
ஏங்க சொல்றத முழுசா கேளுங்க.
சார் நீங்க இவ்ளோ சந்தோஷப்படுறத பார்த்தா நிச்சயமா அந்த லவ் லெட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா யார் அந்த ஃபேன்? எப்படியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு தான் லவ் லெட்டர் அனுப்பியிருக்கும்.
அச்சோ அது இல்லைங்க, இது வேற ஒரு லெட்டர். I am coming சொன்னு எழுதி இருந்துச்சு. அது குன்னூர்ல இருந்து வந்திருக்கு.
நீங்க ஒரு செலிபிரிட்டி, உங்களுக்கு எங்க இருந்து வேணாலும் எப்படி வேணாலும் லெட்டர் வரலாம். இதெல்லாம் என்கிட்ட ஓடி வந்து சொல்லணுமா?
ஏங்க கொஞ்சம் இடையில பேசாம பொறுமையா கேக்குறீங்களா? குன்னூர்ல இருந்து வந்திருக்குன்னா ஆக்சுவலி இலக்கியாவோட சொந்த ஊர் குன்னூர் தான்.
குன்னூர்ல இருந்து வந்தனால அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு எப்படி முடிவு பண்ணீங்க?
I am coming சோன்னு எழுதி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வித் your லவ்னு போட்டிருந்துச்சு. அதை வச்சுதான் அது இலக்கியான்னு முடிவு பண்ணேன். அவளை தவிர வேற யார் இது எழுதியிருக்க முடியும்?
ஏன் சார் வேற யாராவது கூட இருக்கலாம்ல?
அது எப்படிங்க, குன்னூர்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு, நிச்சயமா இது இலக்கியாவோட தான் இருக்கும். எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? உங்களுக்கும் ஹாப்பி தானே?
ம் ஹாப்பி தான் சார். உங்க சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷமும்.
இதை கேட்டா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் ஓடி வந்தேன்.
ஏன் சார் அப்போ கல்யாணத்தை நிப்பாட்ட போறோம் அதானே பிளான்?
எது கல்யாணத்தை நிப்பாட்டுறதா? ஐயோ அதெல்லாம் முடியாது. ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு திடீர்னு கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணா அம்மாவால தாங்கிக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு நம்ம பிளான் படி கல்யாணம் நடக்கட்டும். ஆனா இலக்கியா வந்ததும்
நான் போயிடுறேன்.
நீங்க ஹாப்பி தானே? இனிமே இந்த டிராமா ரொம்ப நாள் நீடிக்குமோன்னு நீங்க பயப்பட வேண்டாம். கொஞ்ச நாள்லயே அவ என்னை தேடி வந்துருவா. அவ்வளவுதான், இனிமே எல்லாமே மாறிடும். ஐஷு, ஒன்னு சொல்லட்டுமா? நீங்க என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாறி இருக்கு. என்னோட இழந்த மொத்த சந்தோஷமும் உங்க மூலமா திரும்ப கிடைச்சிருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நீங்க வந்த அதிர்ஷ்டம் தான் இது எல்லாமே நடக்குது. உங்களுக்கு உண்மையாவே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
அப்படிலாம் இல்லை சார், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. அதுக்கு பதிலா நான் ஒன்று செய்யறேன், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஆதியும் காவியாவும் ஒன்று சேரணும். அப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். அங்கிள் ஆண்டியும் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. அதுக்காக தானே இந்த ட்ராமா. இல்லைன்னா உங்களை இதுல இன்வால்வ் பண்ணிருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. அதனால நன்றி கடன் பட்டது நான் தான் சார். ஏன்னா இதெல்லாம் டிராமாவா? அப்போ ஐஷு அனிசும் உண்மையாவே லவ் பண்ணலையா? என்னையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் ஐஷு இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இதை புரிஞ்சுக்காம நம்ம அவங்க கிட்ட ரொம்ப ஓவராகவே நடந்துக்கிட்டோமே. காவியா, நீ ஊர்ல இருந்த வரைக்கும் நல்லா தானே இருந்த, உன் புத்தி ஏன் இப்படி தடுமாறி போச்சு? மாமா தான் முக்கியம், மாமா தான் முக்கியம்னு சொல்லி சொல்லி நான் அவருக்காக எதுவுமே பண்ணல. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்காக அவங்க வாழ்க்கையவே பணிய வைக்க துணிஞ்சிருக்காங்க. இது தெரியாம இவங்களை கொல்ல வேற ட்ரை பண்ணோம். ரொம்ப தப்பு பண்ணிட்டோம்.
சரிங்க ஐஷு, நான் கிளம்புறேன். இதை சொன்னா நீங்க சந்தோஷப்படுவீங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஓடி வந்தேன். சரி, நான் கிளம்புறேன். பாலா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ம், பார்த்து ட்ரை பண்ணுங்க.
ம் சரிங்க.
இலக்கியா வரப்போறத நினைச்சா நமக்கே பயமா இருக்கு. விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு தானே இந்த டிராமாக்கே ஒத்துக்கிட்டேன். அப்புறம் ஏன் ஐஷு கண் கலங்குற? விடு, பார்த்துக்கலாம். தப்பு பண்ணிட்ட காவியா, பெரிய தப்பு பண்ணிட்ட. இலக்கியா வந்துட்டா ஐஷுவோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். இது எல்லாமே ஒரு நாள் மாமாவுக்கு தெரிய வந்தா மொத்தமா என்ன வாழ்க்கையை விட்டு தூக்கி எறிஞ்சிருவாரு. ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணா அது சந்தோஷமாவும் இருக்காது. உண்மையாவே ஐஷு இடத்துல நான் இருந்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பேனான்னு தெரியல. நிச்சயமா இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்க மாட்டேன். அவங்க மாமா மேல வச்சிருக்கிற பாசம் தான் உண்மையானது. நான்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னோட பாசம் உண்மையா இருந்தாலும் நான் அவருக்காக எதுவுமே யோசிக்கல. இத்தனை நாளா என்னை பத்தி மட்டுமே யோசிச்சிட்டேன். ஆனா ஐஷு கொஞ்சம் கூட அவங்கள பத்தி யோசிக்காம இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்காக இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. இல்ல, இந்த கல்யாணம் நடந்துடவே கூடாது. ஒருவேளை ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பம் இல்லாம நடந்துட்டா ரெண்டு பேராலையும் சேர்ந்து வாழவும் முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது இலக்கியா வந்துட்டா அது இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். நான் பண்ண தப்ப இப்ப எப்படி சரி பண்ணுவேன்? காவியா. ஆ சொல்லுங்க அத்தை. என்னத்த உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? கீழே எல்லாரும் மருதாணி போட்டுட்டு இருக்காங்கல்ல, நீயும் போய் உட்காந்து மருதாணி போட்டுக்கோ. ஆ போறேன் அத்தை. ம் சரிம்மா. அப்புறம் இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். ஐஷு கிட்ட நல்லபடியா நடந்துக்கோ.
அவ எதுக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல கண் கலங்க மாட்டா. ஆனா ஒருத்தங்க வெறுக்கிறத அவளால ஏத்துக்க முடியாது. சின்ன வயசுல இருந்து பார்வை இல்லாட்டியும் எப்பவுமே அவ முகத்துல சிரிப்பு இருந்துட்டே இருக்கும். ஆனா கொஞ்ச நாளாவே பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா. அத்தை, உனக்கு அவளை பிடிக்கலன்னு தெரியும். ஆனா இந்த ரெண்டு நாள் மட்டும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இரு. அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதுல அவ சந்தோஷமா இருக்கணும். இந்த ரெண்டு நாள் மட்டும் ஆதி கூட அவ என்ன பேசினாலும் எதுவும் சொல்லாம இருமா. என்ன திடீர்னு வந்து அத்தை இப்படிலாம் பேசுறாங்கன்னு யோசிக்கிறியா? எனக்கு நீயும் ஐஷும் பேசின விஷயம் எல்லாமே தெரியும். உனக்கு ஆதி ஐஷும் பழகிறது பிடிக்கல, அதனால நீ ஐஷும் வெறுக்கிற.
அத்தை, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததா நான் கேட்டிருக்கமா. ஐஷு கிட்ட இதை பத்தி கேட்டதுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் விடுங்க ஆண்டின்னு அவ என்ன சமாதானப்படுத்திட்டு போயிட்டா. அவளால எதை வேணாலும் தாங்கிக்க முடியும். ஆனா ஒருத்தங்க தன்னை வெறுக்கிறத தாங்கிக்கவே முடியாது. இந்த வீட்டுல அவளுக்கு நிறைய பாசம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி போற வீட்லயும் அவ சந்தோஷமா இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனாலதான் இதை பெருசுப்படுத்தாம விட்டுட்டேன். அப்புறம் ஐஷு கிட்ட இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் தன்மையா நடந்துக்கோ. ஆதி ஏற்கனவே அவ இந்த வீட்டை விட்டு போறதை நினைச்சு எமோஷனலா இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு திரும்பவும் ஐஷுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துறாத.
இல்லத்த, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ம் சரிம்மா.
நம்ம ரொம்பவே சுயநலமா யோசிச்சிட்டோம். இப்ப என்ன பண்றது? ஐஷு போற வீட்டுல சந்தோஷமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இலக்கியா வந்துட்டா அவங்க சந்தோஷம் மொத்தமும் கெட்டு போயிரும். மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கல்யாணத்தை நிறுத்திட வேண்டியதுதான். அதான் இதுக்கு ஒரே வழி. ஐஷு இதே வீட்டுல தான் இருக்கணும். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். நிச்சயமா இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடவே கூடாது. ஒவ்வொரு நாளும் வேற ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையில வந்துருவாங்கிற பயத்தோட இருக்கிறது வாழ்க்கையவே நரகமாக்கிரும். இதை நடந்துடவே கூடாது. இதுக்கு ஒரே வழி மாமா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும். உண்மை தெரிஞ்சு மாமா என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் சொல்லதான் போறேன். நான் செஞ்ச தப்புக்கு இதுதான் பிராயச்சித்தமா இருக்கும். காவியா, என்னாச்சு உனக்கு? எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஒன்னும் இல்லை ஐஷு, நான் மாமாவை பார்க்க போறேன்.
என்னாச்சு உனக்கு? ஆதி ரூம்ல தான் இருக்கான். தலைவலின்னு சொல்லி படுத்திருக்கான்னு நினைக்கிறேன். என்னாச்சு என்கிட்ட சொல்லு.
உங்களால எப்படி என்கிட்ட இப்படி நார்மலா பேச முடியுது? நான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் என்கிட்ட எப்படி இப்படி நார்மலா பேச முடியுது?
கஷ்டமா? அப்படிலாம் எதுவும் இல்ல காவியா. நீ சில விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்ட, அவ்வளவுதான். மத்தபடி எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல.
எப்படி உங்களால இப்படி இருக்க முடியுது? என் மாமாவோட மொத்த காதலும் அன்பும் எனக்கு மட்டும் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் என்னென்னமோ பண்ணினேன். ஆனா நீங்க எனக்கு ஒரு படி மேல போய் உங்க வாழ்க்கையவே பணைய வைக்க துணிஞ்சிருக்கீங்க.
புரியல, என்ன சொல்ற நீ?
நீங்களும் அனி சாரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்களும் அவரும் உண்மையாவே காதலிக்கல. இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போகணும்னு நான் சொன்னதுக்காக தான் நீங்க இப்படி ஒரு டிராமாவே பண்ணிருக்கீங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கையில இன்னும் இலக்கியா இருக்காங்க. அவங்க திரும்ப வந்தா உங்க வாழ்க்கை அவ்வளவுதான். ஏதோ ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையை பங்கு போட வந்துருவான்னு துணிஞ்சும் நீங்க எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கும் மாமாவுக்கும் நடுவுல நீங்க கடைசி வரைக்கும் இருந்துருவீங்களோங்கிற பயத்துலதான் நான் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன். ஆனா நீங்க உங்க வாழ்க்கையவே அழிச்சுக்க துணிஞ்சிட்டீங்க. வேண்டாம் ஐஷோ, இந்த கல்யாணம் உங்களுக்கு வேண்டாம். என்னை மன்னிச்சிருங்க ஐஷோ, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். நீங்க மாமா மேல வச்சிருக்கிற அன்பு தான் உண்மையானது. உங்களோட நட்பை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் என்னென்னமோ தப்பு பண்ணிட்டேன். சாரி ஐஷோ, நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். காவியா, ஃபர்ஸ்ட் அழுகிறது நிப்பாட்டு. இல்ல, என்னால முடியல. ஊர்ல இருந்த வரைக்கும் அவர் தான் எனக்கு எல்லாமே. அவருக்காக தான் இனி வாழ போறோன்னு அவ்வளோ சந்தோஷமா அவரை பார்க்கறதுக்காக வந்தேன். இங்க வந்து உங்களை பார்த்து உங்க மேல உள்ள பொறாமையில புத்தி கெட்டு இப்படிலாம் நடந்துக்கிட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, உண்மையான பாசம்னா அவங்களுக்கு எது சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தை நம்ம கொடுக்கணும். அந்த சந்தோஷத்தை நம்மளே பறிச்சிடக்கூடாது. என் மாமாவோட சந்தோஷம் நீங்க தான். காவியா, நீ பண்ணதும் தப்பு இல்ல. போய் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா நீ செஞ்சதெல்லாம் சரிதான். இல்ல ஐஷோ, என்ன இருந்தாலும் நான் செஞ்சது பெரிய தப்பு தான். நான் பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். இதுக்கு இப்பவே ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். உங்களுக்கும் மாமாவுக்கும் உள்ள பாண்டிங் அன்பு எந்த அளவுக்கு ஆழமானதுன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க. உங்க இடத்துல நான் இருந்திருந்தா நிச்சயமா இப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டேன் ஐஷோ. வேணாம், உங்களுக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். நீங்க இங்கே எப்பவும் போல இருக்கலாம். உங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சவரை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. இவர் உங்களுக்கு வேண்டாம். இதை இப்பவே நான் மாமா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன் ஐஷோ. ஆமா, அதுதான் சரியா இருக்கும். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினாதான் நான் செஞ்ச தப்புக்கு அது பிராயச்சித்தமா இருக்கும். அப்பதான் என்னால என்னையும் மன்னிக்க முடியும். இல்லைன்னா இந்த குற்ற உணர்ச்சியில இருந்து என்னைக்கும் என்னால வெளியே வரவே முடியாது. காவியா, நீ உன் தப்பு உணர்ந்துட்டல, அதுவே போதும். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதை பத்திலாம் யோசிக்காத. இதை நான் அன்னைக்கு சொல்லும் போதே நீ புரிஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்காது. இப்ப கல்யாணத்தை நிப்பாட்டினா அது நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம். இல்ல, இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்ட போறேன். உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். காவியா, இப்பவும் பாரு, நீ சுயநலமா தானே யோசிக்கிற. நீ உன் தப்ப உணர்ந்துட்ட, உன் குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வரணும். சோ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவ. ஆனா அனீஷோட ஃபேமிலியை பத்தி யோசிச்சு பாரு. அவங்க அம்மாவோட நிலைமையை பத்தி யோசிச்சு பாத்தியா? இப்பதான் நெஞ்சு வலின்னு நெஞ்சு பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்து எழுந்து வந்திருக்காங்க. அவங்கள பத்தி யோசிச்சு பாத்தியா? இத்தனை வருஷம் என்ன வளர்த்த அங்கிள் ஆண்டி அவங்களோட மான மரியாதை என்ன ஆகும்? எல்லாரும் முன்னாடியும் அவங்க தலை குனிற மாதிரி இருக்கும். மத்தவங்களுக்காக நீங்க உங்க வாழ்க்கை அழிச்சுக்க போறீங்களா? இது எல்லாமே என்னால தானே ஐஷு. இத நான் தானே சரி பண்ணி ஆகணும். ஆமா காவியா, ஆனா இனி கல்யாணத்தை நிறுத்தினா அது ரொம்ப பெரிய தப்பாயிரும். எல்லாரும் சந்தோஷமும் கெட்டு போயிரும். வெற்று அது மட்டும் இல்ல, நீ இதை போய் ஆதிக்கிட்ட சொன்னீன்னா அவர் ரொம்ப கோவப்படுவான். அப்புறம் உன்கிட்ட இப்ப இருக்கிற மாதிரி இருக்க மாட்டான். பரவாயில்ல ஐஷு, மாமா இப்ப புரிஞ்சுக்கிட்டாட்டியும் எனக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு. அப்படி புரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்ல, அவர் மன்னிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ண ரெடியா தான் இருக்கேன். அவர் என்னை பத்தி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா அவர்கிட்ட உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். இந்த டிராமா உனக்காக ஸ்டார்ட் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா அனிஷோட அம்மா என்னை ரொம்ப நம்புறாங்க. அவங்களுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால இந்த கல்யாணத்தை என்னால நிப்பாட்ட முடியாது, நீயும் நிப்பாட்டக்கூடாது. இது என் மேல சத்தியம்.
நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போது. இதுக்கப்புறம் நீ ஹாப்பியா இருக்கணும்டாமா. உனக்கு நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காவியா தான் காரணமா இருக்குமோன்னு மனசுக்குள்ள சந்தேகமா இருக்கு. இப்ப அவகிட்ட போய் கேட்டா அழுது ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, அது உன் கல்யாணத்தை தான் பாதிக்கும். நீ உன் மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்க போற. இந்த மாதிரி நேரத்துல உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீ போற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எப்பவும் சிரிச்சுட்டு அங்கேயும் ஓடிட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்துட்டே இருப்ப. ஆனா கொஞ்ச நாளா அது எதுவுமே இல்லாம இருக்கு வீடு. இதுக்கெல்லாம் காரணம் உண்மையாவே காவியா தான் தெரிய வந்தா அவளை என் வாழ்க்கையை விட்டு தூக்கி வீசிடுவேன். ஆனா இப்போதைக்கு என்னால எதுவும் பேச முடியாது. உன்னோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும். அது வரைக்கும் கொஞ்சம் நான் அமைதியா இருக்கிறதா நல்லதுன்னு தோணுது. நீ எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் ரெண்டு இடத்துல ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் ஆயிருச்சு. லாஸ்ட் வீடியோ காப்பிரைட் விழுந்தனால சாங் அப்படியே கட் ஆயிருச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். அப்புறம் நேற்று தான் கவனிச்சேன், இடையில ஒரு வீடியோவும் ஆட் பண்ண வேண்டிய இடத்துல மிஸ் பண்ணிட்டேன். அதனால அருணும் அனிஷும் பேசிட்டு இருக்கும்போது என்ன விஷயம் சொல்ல வந்தாங்கிறத இதுதான் நடந்துச்சுன்னு சும்மா சொல்லியிருப்பான். அதுல டைலாக்கும் கொடுத்துருக்க மாட்டேன், இல்ல வீடியோ போட்டு ரீவைண்ட் பண்ணிருக்கவும் மாட்டேன். அது ஒரு சின்ன மிஸ்டேக் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இப்பெல்லாம் வீடியோ ஒழுங்காவே பண்றதில்ல, ஏதோ கடமைக்கு போடுற மாதிரி தான் போட்டுட்டு இருக்கேன். சாரி, இதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு ஒருத்தவங்க பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. Name Kiruthika Sri. Happy birthday sister. நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்க அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் ஒருத்தங்களுக்கு பர்த்டே விஷ் பண்றேன், ஒருத்தங்களுக்கு பண்ண மாட்டேங்கிறேன்னு யாரும் என்ன தப்பா எடுத்துக்க வேண்டாம். வீடியோ போடுற அன்னைக்கே ஆட் பண்ணிடுவேன், மற்ற நாள் என்னால் ஆட் பண்ண முடியாது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you. Keep loving.